உலக ஃப்ரெண்ட்ஷிப் டே ஆன இன்னைக்கு எப்படிப்பட்ட நண்பர்களை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க?
கவலைப்படும் போது,
நண்பா ஃப்ரீயாக விடு நண்பா, தம்மையும் குவார்டரையும் அடிச்சுட்டு மட்டையாயிடலாம்.
கவலைப்படாத நண்பா, நம்ம ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணலாம்.
ப்ராப்ளத்துல மாட்டிக்கும் போது,
ஹலோ, கேட்கல நண்பா. பிரச்சனையா? உன்னை சிக்க வச்ச போட்டு தெரியல நண்பா.
உன் பிரச்சனைய ஏசப்பா கிட்ட சொல்லு நண்பா, அவர் நிச்சயம் உனக்கு அற்புதம் செய்வாரு.
தனிமையில் வாடும்போது,
நண்பா சினிமாவுக்கு போகலாமா?
நீ தனிமையா இல்ல, ஏசப்பா உன்னோட இருக்காரு.
வாழவே பிடிக்காத போது,
உன்னை விர்ச்சுவல் ரியாலிட்டி உலகத்துக்கே கூட்டு போகிறேன். அந்த உலகம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இம்மையிலும் மறுமையிலும் நல்ல வாழ்க்கையை இயேசு உனக்கு கொடுப்பாரு.
காதல் தோல்வியடையும் போது,
விட்றா, இது இல்லைன்னா இன்னொன்று.
உண்மையான அன்பு இயேசு ஒருவர்கிட்ட தான் இருக்கு.
வேலையிலிருந்து தூக்கும் போது,
இந்த வேலை இல்லைன்னா என்னடா, லைஃப்பில் சம்பாதிக்க எவ்வளவோ குறுக்கு வழி இருக்குது.
எல்லாம் நன்மைக்கு தான் நண்பா. ஆண்டவர் இதை காட்டிலும் உனக்கு பெஸ்டானதை தருவாரு.
எதிர்பார்த்தது எதுவுமே நடக்காத போது.
எனக்கும் அப்படிதான்டா இருக்குது. பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் லைஃப்பை முடிச்சுக்கலாம்.
நீ எதிர்பார்க்காத லைஃபை ஏசப்பா உனக்கு தருவாரு. அவரோட சித்தத்துக்கு ஒப்புக்கொடு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்க நண்பர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க? இப்படிப்பட்ட ஆவிக்குரிய நண்பர்கள் உங்களுக்கு இருக்கிறாங்களா? ஆவிக்குரிய நண்பர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நல்ல நண்பனாக இயேசு எப்போதும் உங்களோட இருப்பாரு. Happy friendship day.